Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான். மஷ்ரூம் பட்டர் கார்லிக் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஸ்டார்டராகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். புலாவ் கீ ரைஸுக்கும் வச்சு சாப்பிட்லாம். பசங்க ஆனால் ஸ்டார்டராகவே காலி பண்ணிவிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்துக்கோங்க. வெண்ணெயை சேர்த்துட்டு அது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு இருபது பூண்டு பல்ல பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ரெண்டு பேக்கெட் மஷ்ரூம்க்கு இந்த அளவுகளை சொல்கிறேன். நீங்கள் செய்யும் பொழுது பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி டபுளாவோ குறைச்சலாவோ செஞ்சுக்கோங்க. இப்போ இருபது பூண்டு பல் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இதில் வந்து இந்த பட்டரில் அது வதங்கி வரும்பொழுது நமக்கு நல்லா வந்து ஒரு ஸ்மெல் கிடைக்கும். ப்ளஸ் அந்த பூண்டோட தன்மையும் கூட சாப்பிடும் பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்த பொருள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் பன்னீர் வச்சு கூட ட்ரை பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மஷ்ரூம் வந்து உடம்புக்கும் நல்லது. இப்போ நிறைய பேர் மஷ்ரூம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே யூஸ்வலாக கிரேவி, புலாவ், பிரியாணி செய்யும் பொழுது இந்த மாதிரி மஷ்ரூமை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் கேப்சிகம் அதையும் நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கமெண்ட் கொடுங்க. எனக்கு வேல்யூபிள் கமெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் தப்பாக இருந்தால் கூட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம திருத்திக்க பார்க்கலாம். ப்ளஸ் இதுக்கு தேவையான உப்பை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நான் ரெண்டு பேக்கெட் மஷ்ரூமை இந்த மாதிரி பெரிய பெருசாக இருக்கிற மஷ்ரூமை கொஞ்சம் பாதியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஸ்மாலாக இருக்கிறதெல்லாம் அப்படியே அந்த தண்டு அந்த பின்பகுதி மட்டும் கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அப்போ தான் இது வதங்கி வரும்பொழுது சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே இருக்கும். நல்லா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் வதக்கி வேக வச்சிடலாம். இப்போ இது வந்து அரை வேக்காட்டில் இருக்குது. மஷ்ரூம் வந்து அரை வேக்காடு தான் வெந்திருக்கு. இப்போ இதில் சேர்க்க வேண்டிய பொருள்லாம் பார்த்துடலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. இது ஒன்றும் பெரிய இது கிடையாது. காஞ்ச மிளகாவை நல்லா மிக்சியில் நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆரிகானோ சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ். இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் காரம் இல்லாமல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இது நல்லா இதில் ஸ்பைசஸ் எல்லாம் அந்த மஷ்ரூமோட கோட் ஆகிற அளவுக்கு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பாதி வெந்துட்டு இருக்கும் பொழுது இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. இது வந்து அதிகம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குறைவாக கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் அந்த வெண்ணெயை சேர்த்து செய்யும் பொழுது தான் அதனுடைய டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி வதக்கி அந்த வெண்ணெய் மெல்ட் ஆகிற அளவுக்கு ஸ்டேஜ் இதாகி இந்த மாதிரி எல்லாமே கோட்டாகி வந்த பிறகு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம மஷ்ரூம் பட்டர் கார்லிக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கிறதுக்கு பெல் பட்டனையும் மறக்காமல் தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.